Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம் தேவனாகிய கர்த்தர் கதவை பூட்டிய அறைக்குள் நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு அறைக்கு வெளியே அல்ல, வீட்டிற்கு வெளியே அல்ல, வெட்ட வெளியில் வெளியரங்கமாக பதில் கொடுக்கிறவர். ஆம், தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றாள். அப்பொழுது அவன், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்றதற்கு, ஒரு குடம் எண்ணெய் இருப்பதாக கூறினாள். உடனே எலிசா, நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லோரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்துக்கொள் என்றான். அவ்வாறே அவள் அயல் வீட்டுக்காரர்களிடம் அநேக பாத்திரங்கள் வாங்கி எல்லாவற்றையும் நிரப்பினாள். பின்னர் அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். அவள் பூட்டிய அறைக்குள் நடந்த அற்புதத்தை வெளியே எல்லா மனிதர்களுக்கு தெரியும்படியாக எல்லா மனிதர்களுக்கு முன்பாக அதை விற்று கடனை அடைத்து ஆசீர்வாதமாய் வாழ்ந்தாள். அதே போல சூனேமியாள் எலிசா சூனேமுக்கு வரும்போதெல்லாம் அவரை தன் அறை வீட்டிலே தங்க வைத்து போஜனம் கொடுத்தாள். அவளுக்கு பிள்ளை இல்லை என்பதை அறிந்த எலிசா அவளை கூப்பிட்டு, ஒரு பிராணன உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான். எலிசா சொன்னபடியே அவள் ஒரு குமாரனை பெற்றாள். அந்த குமாரன் வளர்ந்து தன் தகப்பனோடு அறுப்பறுக்கிற இடத்தில் இருக்கிற போது தன் தலை நோகிறதினால் தன் தாயின் மடியில் கிடந்து செத்து போனான். எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். எலிசா உள்ளே போய் தாங்கள் இருவருக்கும் பின்னாக கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தது. அப்பொழுது எலிசா சூனேமியாளிடம், உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். அப்பொழுது அவள் உள்ளே போய் தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பூட்டிய அறைக்குள் ஜெபித்த ஜெபம் வெளியரங்கமான பதிலை கொடுத்தது என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியபடி நாமோ ஜெபம் பண்ணும்போது நம் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து நம் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற நம் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற நம் பிதா நம்மை வேதனைப்படுத்தியவர்களும் நம்மை துக்கப்படுத்தியவர்களும் நம்மை குப்பை என தூக்கி எறிந்தவர்களுக்கும் நாம் எப்போது விழுவோம் என எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கும் நம் மீது பொறாமையோடு எரிச்சலோடு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் மத்தியிலே வெளியரங்கமாய் பதிலை மட்டுமல்ல அதற்குண்டான பலனையும் கொடுப்பார். எனவே நாம் அனுதினமும் அதிகாலை எழுந்து தனித்திருந்து நம் அறைக்கதவை பூட்டி நம் பிதாவை நோக்கி ஜெபித்து ஜெயத்துடன் ஆசீர்வாதத்துடன் வெற்றி வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்புமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அந்தரங்கத்தில் இருக்கிற எங்கள் பிதா வெளியரங்கமாய் நீர் பதில் கொடுக்கிற தேவன் என்று அறிந்திருக்கிற நாங்கள் தனித்திருந்து அதிகாலையில் ஜெபிக்கும் போது நீங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து வெளியரங்கமாய் பதிலையும் பலனையும் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.